சீரான ரத்த ஓட்டம் ஏற்படணும். நிறைய பேரை பார்க்குறோம், சர்க்குலேட்டரி சிஸ்டம் சரியா இல்லைன்னா அப்ப என்ன ஆகும்? உடல்ல கால் கையெல்லாம் வீக்கம் ஏற்பட்டுரும், நிறைய பாதிப்புகள் ஏற்படும். நம்ம உடல்ல இருக்கக்கூடியதே பர்த்ல இருந்து இறப்பு வரைக்கும் நம்மளை இயக்கிறதே வந்து பத்து உறுப்புகள் தான். உடல்ல பத்து உறுப்புகள். இன்னும் நிறைய பேருக்கு நம்ம ஒரு சினிமா பார்த்து தெரிஞ்சுக்கிறோம், ஒரு கார் டிரைவிங் தெரிஞ்சுக்கிறோம், வேற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய பேருக்கு உடலை பற்றி யாரும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்ம பிறந்ததுக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில நம்ம உடலுடைய ஃபங்க்ஷன் என்ன, அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு கொள்வதற்கு நிறைய பேர் முற்படுவதில்லை. ஏன்னு கேட்டோம்னா இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கிறதே பத்துக்கும் இறப்புக்கும் வந்து நம்ம இயக்கிறது பத்து உறுப்புகள். எல்லாருக்கும் தெரியும். இந்த பக்கம் இருக்கிறது ஹார்ட், லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய உறுப்பு ஹார்ட். இந்த பக்கம் ஒரு வலி வருதுன்னு வச்சுக்க, நம்ம என்ன செய்வோம், ரீச் டு ஹாஸ்பிட்டலுக்கு உடனே போயிடுது. போனாதான் உயிரை பாதுகாக்க முடியும். இல்லை இருதயத்துடைய இயக்கம் வந்து நின்று போயிட்டு அப்படின்னா உயிரிழப்பு ஏற்படுது. ஒரு தடவை உயிரிழப்பு ஏற்பட்டா திருப்பி வரப்போறது இல்லை. அப்ப இருதயம் அப்படிங்கிறது லெஃப்ட் சைட்ல இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி கீழே வந்துட்டோம்னா அந்த ரிப்புக்கு கீழே உள்ளது ஸ்பிளீன், மண்ணீரல் அப்படிங்கிற ஒரு உறுப்பு இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாது. மண்ணீரலுடைய வேலை என்ன? அதே போல ஹார்ட்டு, ஸ்பிளீன், மண்ணீரல், இந்த ஆம்பிளிக்கல் தொப்புல இருந்து லேட்டரல் சைட்ல உள்ள இருக்கிறது தான் கிட்னி. நமக்கு வந்து ரெண்டு கிட்னி இருக்கும். ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆனாலும் ஒரு கிட்னி வந்து நம்ம உடலை பாதுகாக்கும். அதே மாதிரி இது கீழே உள்ளது யூரினரி பிளாடர் அப்படிங்கிற ஒரு உறுப்பு இருக்கு. இந்த பக்கம் ரைட் சைட்ல வந்துட்டோம்னா லிவர், கால் பிளாடர் அப்படிங்கிற உறுப்பு இருக்கு. மேல போயிட்டோம்னா லங்ஸ், சென்டர்ல வந்து ஸ்டமக், வயிறு, சுமால் இன்டெஸ்டின், லார்ஜ் இன்டெஸ்டின். இந்த பத்து உறுப்புகள் தான் நம்ம பொறுத்துல இருந்து இறப்பு வரைக்கும் நம்ம ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன், நம்மள ஆட்டோமேட்டிக்கா வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும். இந்த பத்து உறுப்புகள்ல ஏதாவது ஒரு ஆர்கான் சரியா ஃபங்க்ஷன் ஆகலான்னாலும், அது வேகமா ஃபங்க்ஷன் ஆனாலும் ஸ்லோவா ஃபங்க்ஷன் ஆனாலும் ஏற்படுதுதான் நோய்கள். புதுசா எந்த நோயும் வர்றது கிடையாது, டிசீஸ். இந்த பத்து உறுப்புகள்ல வர்றதுதான் டிசீஸ். இப்போ டாக்டர்ஸ் நிறைய இருக்காங்க, heart specialist, kidney specialist, respiratory system, lungs specialist, digestion organ, இது போல நிறைய various type of the specialist டாக்டர்லாம் இருக்காங்க. அப்போ அந்த ஹார்ட்ல ஒரு டிசீஸ் வருதுன்னா ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டை போறாங்க. அது மாதிரி இந்த பத்து உறுப்புகள்ல தான் நமக்கு வந்து அதிகமான பாதிப்புகள் வர்றது. இதுதான் பேரு டிசீஸ்ன்னு சொல்றது. அப்ப அந்த உறுப்புகளை வந்து பாதுகாப்பாக வைத்துக்கிட்டோம்னா நம்ம பர்த்ல இருந்து இறப்பு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழலாம். இதுதான் கான்செப்ட். அப்ப நோய்கள் உடல்நிலை பாதிக்கப்படும் போது எந்த மருத்துவமா இருந்தாலும் அது நமக்கு வேண்டியது வந்து உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும். திருப்பி இப்போ தலைவலியோட போனோம்னா தலைவலி குணமாகணும், அது அது முக்கியம் நமக்கு. அதனால அந்த அந்த பத்து உறுப்புகளுடைய கனெக்டட் பாயிண்ட் வந்து ரெண்டு கால்லையும் உள்ளது. எதுக்கு வர்றோம்னா ரிஃப்ளெக்ஸாலஜில நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த பத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்கள்ல உள்ளது. அப்ப கால் பாதங்கள்ல அதை எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் கொடுக்கணும், எப்படி ஸ்டிமுலேட் பண்றது அப்படிதான் அந்த பயிற்சியில வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இப்ப கார் இருக்கு, எல்லாம் ஸ்டேரிங் எல்லாம் இருக்கு, அதை எப்படி ஓட்டணும்னு தெரியும்ல. காரை வாங்கிறோம், ஓட்ட தெரிஞ்சாதான் ஓட்ட முடியும். அதே மாதிரி ஒரு பயிற்சியை வந்து முழுமையாக கற்றுக்கொள்வதன் மூலம் தான் நம்ம வந்து கவனமா அதை செயல்படுத்தலாம்.
அப்ப நம்ம உடல்ல இருக்கிற அந்த பத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய பாயிண்ட் ரெண்டு கால்லையும் இருக்கும். மெயினா பாத்தீங்கன்னா சென்ட்ரா ஒரு கோடு போட்டோம்னு வச்சுங்க, ரைட் சைடில் உள்ள உறுப்புகள் கனெக்டட் ஃபுல்லா ரைட் சைடு கால் பாதங்கள்ல இருக்கும். டென் ஆர்கான்ல ரைட் சைடில் கோடு போடும்போது ரைட் சைடில் இருக்கிற உறுப்பெல்லாம் அந்த ரைட் சைடு கால் பாதங்கள்ல இருக்கும். லெஃப்ட் சைடில் உள்ள உறுப்புகள் எல்லாமே லெஃப்ட் சைடு கால் பாதங்கள்ல இருக்கும். இந்த டென் ஆர்கான்ல வந்து ஹார்ட் அண்ட் ஸ்பிளீன் இது ரெண்டுமே வந்து லெஃப்ட் சைடு கால் பாதங்கள்ல மட்டும்தான் அதனுடைய பாயிண்ட் இருக்கும். ஹார்ட்டுக்கும் ஸ்பிளீனுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் லெஃப்ட் சைடு கால் பாதங்கள்ல மட்டுமே இருக்கும். ரைட் சைடில் மட்டும் liver, gall bladder point right சைடில் இருக்கும். பாக்கி எயித்து எட்டு organ connected point both of sole ரெண்டு கால் பாதங்கள்ல இருக்கும். இதான் வந்து முக்கியமா உள்ளது. அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த பத்து உறுப்புகள்ல வர்றதுனா டிசீஸ். ஒரு ஒரு வேற சொல்றோம், ஒருத்தர் வர்றாரு எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாரு. இன்னொருத்தர் சுதாகரா கேட்டீங்கன்னா எனக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாரு. இன்னொருத்தர் கேட்டீங்கன்னா லிவர் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாரு. இன்னொருத்தரை பார்த்தீங்கன்னா யூரினரி ப்ராப்ளம் இன்ஃபெக்ஷன் இருக்கும்பாரு. இன்னொருத்தர் கேட்டா வயிறு சரியில்லை, வயிற்றுல பிரச்சனை இருக்கும்பாரு. இன்னொருத்தர் பைல்ஸ் ப்ராப்ளம், லார்ஜ் இன்டெஸ்டின்ல ப்ராப்ளம் பாரு. இப்படி எந்த ஆர்கான் பாதிக்கப்படுதோ அந்த பேரை வச்சுதான் அந்த நோய்களை வந்து நம்ம டாக்டர்கள் குறிப்பிடுறாங்க. அப்ப அந்த உறுப்புகள்ல வந்து பாதுகாப்பாக ப்ராப்பரா அது ஃபங்க்ஷன் ஆகும்போது அந்த நோய்கள் ஏற்படாது. ஏன்னா பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் அது பாட்டுக்கு ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கு. நீங்க வந்து அதை எதுவுமே பண்றது கிடையாது. நம்ம தூங்குறோமோ சாப்பிட்றோமோ உட்காந்துருக்கோமோ அது இல்லை, இயற்கையா வந்து அதனுடைய இயக்கம் நார்மலா இருந்துகிட்டே இருக்கும். சில சில சூழ்நிலைகள்ல இயற்கைக்கு மாறா நம்ம செயல்படும் போதுதான் அதுல நிறைய வந்து நோய்கள் ஏற்பட்டு அதனுடைய இயக்கத்துல வந்து மாறுபாடு ஏற்படுறது. அப்ப உடலை வந்து சரியான முறையில கவனித்து அதையும் பாதுகாப்பான முறையில நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் நம்ம ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நமக்கு பயன்படும். அதே போல பாத்தீங்கன்னா குறைபாடுள்ள டிசீஸ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா டயாபெட்டிஸ் நிறைய பேருக்கு இருக்கு. உலகத்துல வந்து அதிகமாக பாதிக்கப்படுகிற சர்க்கரை நோயினால் அதிகமானவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அப்ப இந்த சர்க்கரை நோய்க்கு என்ன காரணம், எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டா சர்க்கரை நோய் வருது, அது ஒரு பக்கம் கேள்விக்குறியா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம், ஹைப்போ டென்ஷன், லோ பிரஷர், இது ஒரு பக்கம் இருக்கு. அது எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டா வருது அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஹார்மோனல் இன்பேலன்ஸ், தைராய்டு பிரச்சனை நிறைய பேருக்கு வருது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, லேடிஸ் இருக்கிறவங்களுக்கு மென்சுவல் ப்ராப்ளம் நிறைய பாதிப்புகள், ஹார்மோனல் இன்பேலன்ஸ், இப்படி பல்வேறு வகையான நோய்கள் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இந்த குறைபாடு உள்ள நோயெல்லாம் நம்ம உடல்ல பாத்தீங்கன்னா ஏழு நாளமில்லா சுரப்பிகள் செயல்படுது. அது செவன் எண்டோக்ரைன் கிளாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு நாளமில்லா சுரப்பிகள். இந்த நாளமில்லா சுரப்பிகள் அப்படிங்கிறது பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, தைராய்டு, பாரா தைராய்டு, தைமஸ் சுரப்பி, அதே போல பேங்க்ரியாஸ், அட்ரினல், புராஸ்டேட், இந்த ஏழு நாளமில்லா சுரப்பிகள். இந்த சுரப்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா இதுல ஏற்படக்கூடிய குறைபாடுகள்னால நமக்கு வரக்கூடிய பாதிப்பு எப்படி என்ன அப்படின்னா இந்த குறைபாடு உள்ள நோய்கள். ஒருத்தர் நல்லா இருக்காரு, நாற்பது வயசு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எதை வேணாலும் சாப்பிடுறாரு, ஸ்வீட் சாப்பிடுறாரு, பழங்கள் சாப்பிட்றாரு, எல்லாம் சாப்பிட்டுருக்காரு. ஒரு நாற்பத்தி ரெண்டு வயசுல போய் பிளட் டெஸ்ட் பண்றாரு. ரத்தத்துல சர்க்கரை அளவு நார்மல் நிலையை விட ரொம்ப அதிகமா இருக்கு. அவரு டெஸ்ட் பண்ற காலகட்டத்துல இருநூறு சுகர் இருக்குன்னு வச்சுங்க ரத்தத்துல, அதனாலதான் அவருக்கு டயபெட்டிஸ் வந்துட்டுன்னு சொல்லிடுறாங்க. அப்ப அன்றையில இருந்து வாழ்நாள் முழுவதும் அந்த சர்க்கரை நோய்க்கு முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே வரணும். அவர் எடுக்காம தவறிட்டா பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுது. அப்ப நாற்பது வருஷமா நம்ம உடலை பாதுகாப்பா சர்க்கரை நோயை நார்மலா வச்சிருந்ததே நம்ம உடல் தானே. ஏன் அதுக்கப்புறம் அதால கண்ட்ரோல் பண்ண முடியல? அதுதான் நம்ம ஒருத்தரும் சிந்திக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் பாத்தீங்கன்னா எண்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் ப்ரெஷர் வந்து உடல்ல இருக்கணும். அதனுடைய அழுத்த நிலை சின்ன குழந்தைகளுக்கு மாறுபடும், வயதானவர்களுக்கு மாறுபடும், மிடில் ஏஜ் உள்ளவங்களுக்கு மாறுபடும். அதை விட ப்ரெஷர் பார்க்கும்போது ஒருத்தருக்கு நூத்தி பத்துக்கு மேல ப்ரெஷர் இருக்குன்னு வச்சுங்க, அப்போ வந்து கொஞ்சம் அப்பதான் ஆரம்பிக்குது ப்ரெஷர். நூத்தி முப்பதை தாண்டிட்டுனா ஹை ப்ரெஷர் அப்படியே வந்துடுது. அதுக்கு முறையான ட்ரீட்மெண்ட் எடுத்து நார்மல் நிலைக்கு கொண்டு வரணும். அப்படி வராத பட்சத்தில் ரொம்ப அதிகமாகும் போது இருதய பாதிப்பு ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆக நம்ம உடலை இயக்கிறதே இந்த பத்து உறுப்புகளும் ஏழு நாளமில்லா சுரப்பிகளும் தான் நம்ம உடலை வரத்துல இருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷனா இயக்கிட்டு வருது. அது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த பத்து உறுப்பு கனெக்டட் பாயிண்டும் ஏழு நாளமில்லா சுரப்பிகளுடைய பாயிண்டும் இயற்கையாக நம்ம கால் பாதங்கள்ல அந்த கனெக்டட் பாயிண்ட் இருக்கு. அதே போல உடல்ல அதிகமா இருக்கிறது பார்த்தோம்னா நரம்பு மண்டலம். நரம்பு மண்டலம் வந்து நம்ம உடல்ல எவ்வளவு நரம்பு சிஸ்டம் இருக்கு? Seventy two thousand nerves connected human body. எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு இணைப்புகள் நம்ம உடல்ல செயல்படுது. ஒரே நேரத்துல நம்ம ஒரு எட்டு வகையான செயல்களை நம்ம உடல் செய்யும், நமக்கு தெரியாம. ஒருத்தரை கண்ணால பாக்குறோம், ஒருத்தர் பேசுறத காதால கேட்கிறோம், அவருக்கு வாயால பதில் சொல்றோம், பக்கத்துல யாரு வர்றான்னு கவனிக்கிறோம், பேசுறத பிரெயின்ல நினைவு ஆற்றல் கொண்டு வர்றோம். இது நமக்கே தெரியாது. இப்போ ஒருத்தர் எறும்பு கடிக்குதுன்னு வச்சுங்க, நீங்க பார்த்துட்டு எறும்பு கடிச்சுக்கிட்டு இருக்குன்னு அப்புறம் அடிக்கிறீங்களா? இல்ல கொசு கடிச்சிட்டு இருக்கு அப்புறம் அடிக்கிறீங்க, பட்டுன்னு அடிச்சிடுறோம், அப்புறம் எடுத்து பாக்குறோம். வேகமா போயிட்டு இருக்கோம், அவங்கள பள்ளத்தை உழுவுறாப்புல இருக்கும், டக்குன்னு வந்துருவோம், கொஞ்சம் அசந்தா தெரியாம விழுந்திருப்பேன். அப்ப ஆபத்தான நேரங்களில் நம்மளை அறியாமலே நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்க நிலை நம்ம உடல்ல செயல்பட்டு இருக்கு. ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது ஒரு இயற்கை சார்ந்த மருத்துவ முறை. இது பேரு தமிழ்ல கால் பாத சிகிச்சை. இதை யாரு கண்டுபிடிச்சா அப்படின்னு யாரையும் ஒருத்தரை மட்டும் சொல்ல முடியாது. உலகம் தோன்றிய முதலாக, மனித இனம் தோன்றிய முதலாக ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கிற மக்கள் நம்ம ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியான கால் பாதங்களிலேயே அழுத்தம் கொடுத்து பாதுகாத்து வந்திருக்கிறார் என்று நிறைய வரலாற்று குறிப்புகள் இருக்கு. அப்ப ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மருத்துவ முறையெல்லாம் அதிகமா இருக்காது. பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மாத்திரையெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் வாழ்ந்தவங்க எல்லாம் இல்லை. அப்ப எப்படி மனிதர்கள் ஆரோக்கியமா இருந்தாங்க? நூறு ஆண்டு இப்ப ராஜராஜ சோழன் வந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு டெம்பிளை கட்டியிருக்காரு. பாபர் மசூதி, நிறைய கட்டின ஆலயங்கள்லாம் ஆயிரம் ஆண்டு ஐநூறு ஆண்டுகளுக்கு இப்ப நினைவு சின்னமா இருக்கு. அப்ப அதெல்லாம் எப்படி கட்டியிருப்பாங்க, எப்படி ஆரோக்கியம் இருந்தது?